நேற்று திடீர்னு நம்மளுடைய அஜித் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. எதுக்காக திடீரென்று இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு அப்படின்னு எல்லாருமே தற்போது மண்டையை குழப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அறிக்கையில அஜித் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும்னா, என்னுடைய தொழில் சினிமாவில் நடிப்பது மட்டும்தான். ஸோ என்னை வாழுங்க, நீங்களும் வாழ விடுங்க. எக்காரணத்து கொண்டும் அரசியல் பேசி விடக்கூடாது என்பதில் என்னுடைய சினிமா துறையில் வந்துட்டு ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருந்து வந்துட்டு இருக்கேன். இதனால தான் பல வருடங்களுக்கு முன்னாடியே என்னுடைய ரசிகர்கள் மன்றம் அனைத்தையும் கலைத்தேன் அப்படின்னு அந்த அறிக்கையில ரொம்பவே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு நம்மளுடைய அஜித் அவர்கள். ஆனா எதுக்காக சொன்னாரு அப்படின்றதுதான் தற்போது தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்து வந்துட்டு இருக்குங்க. ஸோ இதுக்கு விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதுக்காக திடீரென்று அஜித் அப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டார்னா அதுக்கு காரணம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான். தமிழிசை சவுந்தரராஜன் பதிலடி கொடுக்கும் வகையில தான் நம்மளுடைய அஜித் வந்துட்டு இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அது எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் சரியா என்ன பண்ணாங்கன்னா, அதாவது இப்போதைக்கு விஸ்வாசம் படம் பட்டையை கிளப்பிட்டு போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் அஜித்துக்கு ரசிகராக இல்லாதவங்க கூட இந்த படத்தை பார்த்து அவருக்கு ரசிகராக மாறி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, தமிழகத்துல பெண்களும் இல்லத்தரசிகளும் அஜித்துக்கு தற்போது தீவிர ரசிகையாக மாறி வந்துட்டு இருக்காங்க. இதனால அஜித்துக்கு ரசிகர்கள் பட்டாலும் கொஞ்சம் கொஞ்ச நாளா அதிகரிச்சு கொண்டே போயிட்டு இருக்கு. இதை சரியாக பயன்படுத்தும் விதமாக நம்மளுடைய தமிழிசை சவுந்தரராஜன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதுக்கப்புறமா அஜித் ரசிகர்கள் பாஜகவின் சாதனைகளை வந்துட்டு எடுத்து சொல்ல வேண்டும் மக்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசியிருந்தாங்க. ஸோ இதனால வந்துட்டு தன்னுடைய ரசிகர்கள் வந்துட்டு எக்காரணத்து கொண்டும் அரசியல் பாயம் பூசிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அஜித் வந்துட்டு இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு அப்படின்னு அரசியல் சார்ந்த வட்டாரத்தில் தற்போது பேசி வந்துட்டு இருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா, எக்காரணத்து கொண்டும் தன்னுடைய ரசிகர்களை அரசியல் ரீதியாக செயல்பட விடக்கூடாது என்பதில் அஜித் ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருந்து வந்துட்டு இருக்காரு. அதனாலதான் இந்த அறிக்கையும் வந்துட்டு வெளியிட்டிருக்காரு அப்படின்றது ரொம்பவே தெள்ள தெளிவா தெரிஞ்சு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு அவருடைய ரசிகர்களை இவருக்கு வந்துட்டு அடுத்த முதலமைச்சர், தலைவர், அரசியலுக்கு வா அப்படி இப்படி நிறைய போஸ்டர்ஸ்லாம் விட்டிருக்காங்க. அது எதுவுமே இதுக்கப்புறம் வராம வந்தா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாருங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எது வந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.